ஐயோ, எது எதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு உண்மையாக புரிஞ்சுக்கவே ஏன் பண்ணிக்கிட்டேன்னு கேட்குறாங்களா?
இதெல்லாம் நம்ம கண்டுக்காம கடந்து போய் அது வந்து கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சத்தியமாக தப்பான அர்த்தத்தில் சொல்லவே இல்லைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் நீங்கள் வந்து புதுசாக எங்களுக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேணாம்.
நார்மல் டெலிவரி. ஆமாம்,
நான் உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், வேறு யாருக்கும் சொல்ல. ஏன்னா வேறு யாருமே கேட்டதும் கிடையாது.
யார் பார்த்துப்பா? இப்போனா கையோட கையாக எங்கள் அம்மா கூட இருக்கிறாங்க, என்னை பார்த்துப்பாங்க.
துணியெல்லாம் எடுத்துகிட்டு போக சொன்னேன், இன்னும் வேலை இருக்கு எனக்கு. போப்பா வரேன். பாப்பாவுக்கு சுடுதண்ணி போடுற அன்றைக்கெல்லாம் கரெக்டாக மழை ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி அப்படி தான் சுடுதண்ணி போட சரி குளிப்பாட்டலாம் அப்படின்ட்டு நேற்று குளிப்பாட்டியாச்சு. இன்றைக்கி சரி போட்டு கொஞ்சம் நல்லா ஊற்றி விட்டா தூங்குவாங்க அப்படின்னு பண்ணி இது பண்ணேன். அதுக்குள்ளே மழை பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்தப்பா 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 பாப்பா துணியெல்லாம் எடுத்துகிட்ருக்கா. எங்கள் ஊரில் வந்து மழை திடீர்னு தான் வரும், இல்லைன்னா அப்படியே கிடக்கும் காஞ்சிக்கிட்டு. கொண்டு போய்ப்பா உள்ள என்ன முயற்சிங்க. பாப்பா தூங்குறாளா?
ம்,
பாப்பா தூங்கிட்டு இருக்கா போல இருங்க. அது என் பொண்ணு கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடுவா.
ஆமாம்,
அதே வந்து அதே நிறையா சொல்கிறாங்க, பெத்த பொண்ணை வாடி போடுன்னு சொல்கிறாங்கன்னா எப்படி வாமா போமான்னு கூப்பிட முடியல, வாங்க போங்கன்னா கூப்பிடுவாங்க.
புரியல.
பெத்த பொண்ணை வாடி போடுன்னு கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லி கமாண்டு.
வாடி போடின்னு எப்போ கூப்பிட்ட நீ?
அட தான் சொல்கிறேன்னே இப்போ தூங்குறா போறா அப்படின்னு. என் பொண்ணு தாங்க, நான் சொல்கிறதாங்க உரிமை இருக்குது, வேற எவனா தான் சொல்லக்கூடாது, சொன்னால் அது தப்பு.
ஐயோ ஐயோ, எது எதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு உண்மையாக புரிஞ்சுக்கவே.
இதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் கடந்து போயிருந்தா இருந்தாலும் மதித்து சொல்கிறாங்களே அவங்க வந்து ஏதோ ஒரு அவங்களுக்கு தோண்ட சொல்கிறாங்க, கத்துறலா போகிறோமா. அதுக்காக இந்த வீடியோக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஒரு வீடியோ எடுத்துக்குள்ளே என் பொண்ணு வேறு அடிக்கடி எந்திரிச்சு வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, எந்திரிச்சிக்கிட்டே இருக்கா.
ஆமாம்,
அது அப்புறம் என்ன நினச்சிக்கிட்டிங்கன்னா வச்சுங்களேன், இதே ஒரு வேலையை வச்சுட்டு இதே ஒரு பொழப்பா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கமெண்ட் இருந்தது. அந்த கமெண்ட்லாம் காட்ட நான் விரும்பலை, ஏன்னா அவங்க அவ்வளோ ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது. ஆமாங்க, அது உண்மையிலே இன்கம் வர்றதுனால தான் நான் வீடியோ போடுறேன். இப்போது வேலைக்கு போனால் வெளியில் சம்பாதிக்க போகிறேன். இப்போ அது இங்கே பண்ணும்போது இதுலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். இது மழை டைம் வேறையா, எங்கள் ஊரில் இப்போதைக்கு வேலையும் அதிகமாக இருக்காது. திரும்ப போயிட்டு பழையபடி வேலைக்கு தான் போகணும். அது வரையும் நம்ம இங்கே வீடியோ போட்டு இதில் வர இன்கம்மை வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணலாம்ல. மாதம் ஒரு 8,000மோ 10,000மோ. அதுக்கு ஒருத்தவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, என்ன எப்போ கேட்டாலும் 15 10ன்னா ஏடா லட்சக்கணக்கில் வந்தால் தானே சொல்ல முடியும், எவ்வளோ வருதோ அதான் சொல்ல முடியும். நான் அதுக்குன்னு 1 லட்ச ரூபா எனக்கு பணம் வருதுன்னு போய் சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியுமா? அதெல்லாம் என்னன்னு தெரியல, அதெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஆப்ரேஷன் என்ன ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. வேறு ஒன்றும் இல்லை, ஃபேமிலி பிளானிங் தாங்க பண்ணிருக்கோம்.
நாங்களும் அதிக வீடியோவில்.
குடும்ப கட்டுப்பாடு தான் பண்ணணும். ஒரு பொண்ணு ஒரு பையன் போதும், இதுக்கு மேலே குள்ளாய்க்குமே ஸ்ட்ரென்த் இல்லை. அது இல்லாமல் இந்த காலத்தில் 3-4 புள்ளைய பெற்று வளர்க்குற அளவுக்கு நம்மக்கிட்டே வந்து சக்தி இல்லை. அதனால சரி ஒன்றோட ஒன்று போதும், உங்கள் பிள்ளை ஹெல்த்தியாக இருப்பா, இவங்கள நல்லா வளர்த்தா போதுன்ற நோக்கத்தோடு வந்து குடும்ப கட்டுப்பாடும் பண்ணியாச்சு. அப்புறம் நிறைய பேர் என்ன ஏன் பண்ணலன்னு சொல்லி கேட்டீங்க. எல்லா சுமையும் வந்து பொம்பளைங்கிட்ட தான் கொடுப்பீங்களா, நீங்கள் ஆம்பளைங்க எதையுமே எடுத்துக்க மாட்டீங்களா எந்த வழியுமே சொல்லி கேட்குறாங்க. நான் குடும்ப கட்டுப்பாடே பண்ண வேணாம்னு தான் சொன்னேன். அது குள்ளாயோட விருப்பம், நான் பண்ணியே தீர்வேன்னாங்க.
ம்,
அதனால் நான் பண்ண வச்சுட்டேன். நான் பண்ணணுங்கிறது எனக்கு விருப்பம் இல்லைங்க, எனக்கு நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அது எதுக்கு நீ எதை சொல்கிறியா? மற்றபடி பொண்ணுங்களை வந்து நான் டிஸ்கரேஜும் பண்ணலை, அவங்க தான் பண்ணணுன்ற ஒரு கட்டாயமும் கிடையாது. அவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது, அவங்க வேணும்னா பண்ணிக்கலாம், வேணாம்னா இருந்துக்கலாம்.
ஆமா, ஏன்னா என்னை பண்ணவே கூடாதுன்னு தான் சொன்னாங்க.
ம்
அப்புறம் வேண்டாம் சாமி, குழந்த அடுத்து தங்கிருமோ, தங்கி நம்ம திரும்ப அபோர்ட் பண்ணோன்னா நம்ம உடம்பு ரொம்பவே வீணாக போயிடும். அதுக்கப்புறமே ஆப்ரேஷன் பண்ணினாலும் எனக்கு ஒரு 30 வயசுலலாம் பார்த்தாங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்னை யார் பார்த்துப்பா? இப்போனா கையோட கையாக எங்கள் அம்மா கூட இருக்கிறாங்க, என்னை பார்த்துப்பாங்க. அதனால கையோட கையாக முடிச்சுட்டா அவங்களும் இருந்து கொஞ்ச நாள் சேர்த்தியே என்னை பார்த்து விட்டுட்டு போவாங்க அப்படிங்கிறதுனால இப்போவே பண்ணியாச்சு.
ஆமாம், எல்லாத்தையுமே பண்ணிட்டா நல்லதுங்க. இதுக்கு மேலே நம்ம புள்ள குட்டியை வளர்க்குறதுலையோ அவங்களுக்கு என்ன செய்யலாங்கிற கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம்.
அதில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம்.
நம்ம வேறு அடுத்தடுத்து இன்னும் குள்ளாய்க்கு உடம்புல பிரச்சனை இருந்துட்டு அதை வந்து சரி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம குழந்தைங்களை எதுவும் பார்க்க முடியாது.
ஆமாம்,
அப்புறம் வந்து இன்னும் ஒரு தற்குறித்தனமான கமாண்டு, அது என்ன வந்து பொண்டாட்டியை பொண்டாட்டி கூப்பிடாம நீ குள்ளாய் குள்ளாயின்னு கூப்பிட்ற. நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டுக்காரர் இருக்காருன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் ஏ பொண்டாட்டி இங்கே வா இல்லைன்னு கூப்பிடுவாரா, இல்லை உங்களே பொண்டாட்டி இங்கே வாடின்னு அப்படி கூப்பிடுவாரா?
இல்லை அவங்க அவங்க வீட்லேயும் அவங்க பெட் நேம் இருக்கும்ல கட்டாயம்.
உங்களுக்குன்னு ஒரு பெட் நேம் இருக்கும், பெட் நேம் இருக்கும், பிடிச்ச மாதிரி தம்ம பொண்டாட்டியை கூப்பிடுவாங்க. சில பேர் ஏ செல்லங்க வாமாங்க, சில பேர் வாடிமாங்க வாமாமாங்க. நான் குள்ளாயின்னு கூப்பிட்றேன்.
வாமா பாப்பான்னுவாங்க.
இன்றைக்கி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக நான் என் ஒய்ஃபை குள்ளாயின்னு தான் கூப்பிட்றேன்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி.
அவங்க அம்மா வச்ச பேரையே அவளுக்கு மறந்துடுவோம், அந்த அளவுக்கு நான் கூப்பிட்டுருக்கேன். அப்படிங்கும்போது திடீர்னு நீங்கள் கமாண்டில் வந்துட்டு இதெல்லாம் மாற்றிக்கணும், இது என்ன சீனா, அது ஒரு நேம் அவ்வளோதான்.
எங்க இப்ப எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா சின்ன புள்ளன்னு தான் கூப்பிடுவாங்க. திடீர்னு கலையரசின்னு கூப்பிட்டதும் கிடையாது.
ம்
ஸ்கூலுக்கு கூட அத்தனை பேர் முன்னாடி வருவாங்க, சின்ன புள்ளன்னு தான் கூப்பிடுவாங்க. என்ன உங்க அம்மா சின்ன புள்ளன்னு கூப்பிடுறாங்க?
இது என்ன கேவலம்.
திடீர்னு கலையரசின்னு கூப்பிட்டா ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா இவங்களும் கூப்பிட்டதே கிடையாது. திடீர்னு கூப்பிட்டா ஏன் பேரா இது அப்படின்னு எனக்கே ஷாக்கா இருக்குது.
பேருங்கிறது வச்சாச்சுங்க, குள்ளாயின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா, எனக்கே ஒரு இதா இருக்கு.
இப்போ என் ஒய்ஃபுமே என்னை வந்து ஸ்டார்டிங்கில் கல்யாணம் புதுசில் தினேஷ் தினேஷ்னு கூப்பிட்டுருந்தேன்.
தினேஷ்ன்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்புறம் வாடா போடான்னு கூப்பிட்டா.
ஆமா
அவளுக்கா என்ன பிரச்சனை தெரியல, திடீர்னு மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சா இன்ன வரையும் மாற்றி கூப்பிட்டதே கிடையாது.
ஆ
மாமாங்கிற வார்த்தை மாறினதில்லை, பேர் சொல்லு. அது வந்து அவங்கவுங்க புருஷன் பொண்டாட்டி அவங்க எப்படி வேணால் கூப்பிட்டுப்பாங்க. அதில் நீங்கள் வந்து புதுசாக எங்களுக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேணாம்.
ஆமா,
நான் உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், வேறு யாருக்கும் சொல்ல. ஏன்னா வேறு யாருமே கேட்டதும் கிடையாது.
இது கூப்பிடுறதுனால அவங்க மேல பாசம் இல்ல, அவங்க மேல இது இல்ல அப்படின்லாம் எதுவும் இல்லைங்க.
பாசம் இருந்தால் தான் கூப்பிடுவாங்க. இது விஷயம் இல்லை, கேட்டதுக்கு பதில்.
அவங்க அவங்களுக்கும் கண்டிப்பா அவங்க அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு நேம் வச்சிருப்பாங்க, அதை வச்சு கூப்பிடுவாங்க.
அதான் இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஏன் குள்ளாயின்னு கூப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குள்ளாய் ரொம்ப குட்டியாக இருப்போம் சின்ன வயசில்.
ஆமா,
அப்போ நாங்கள் எல்லாமே ஒன்றா தானே வளர்ந்தோம். நானுமே இங்கே ஒரு 8-9 வருஷமாக இங்கேயே தான் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கூட தான் விளையாடுவா. அப்போ நான் குள்ளாயின்னு கூப்பிடுவேன், குள்ளமாக இருக்கிறதுனால குள்ளாயின்னு கூப்பிட்டு காலப்போக்கில் பேராமே மாறிடுச்சு.
அப்ப வந்து விளையாடுவானா இவர் அடிக்கிறதுக்கு எட்டவே எட்டாது.
இது 8 எம்பி எம்பி தலையில் அடிப்பா.
குதிச்சு குதிச்சு ஜம்ப் பண்ணி அடிக்கிறதுனால எட்டவே எட்டாது அப்பவும்.
அதனால சரி குள்ளமா குட்டியா இருப்பேன், அதனால குள்ளாயின்னு வச்சது. அதுல இருந்து எனக்கு அந்த பேர் தாங்க உண்மையா ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் முக்கியமாக வந்துங்க நிறைய கூப்பிட்டதில்
அந்த பேரை தவிர அவர் வேற எந்த பேர் வச்சு கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது. அதனால நான் சொல்லலை, அவர் அப்படி கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இதை எப்பவும் மாத்திக்கவே கூடாது. எங்க ஃபேமிலியிலே கிண்டல் பண்ணுவாங்க, குள்ளாயி உன்னை கூப்பிடுறாங்க போங்கம்மா அப்படின்னு எங்க குடும்பத்திலேயே எவ்வளவோ பேர் கிண்டல் பண்ணுவாங்க.
ஏன் எங்கள் பாட்டி அங்கே இருக்காங்கல்ல, எங்கள் அப்பாவோட அம்மா கேள்வி கேள்வின்னு சொல்லிட்டு இருப்போமே, அவங்கள கேள்வின்னு கூப்பிடாததுக்கு ஒரு பஞ்சாயத்து. ஏன்னா நான் தம்மோண்டு சிவா இருக்கும்போது வந்து கேள்வின்னு கூப்பிட்டு நான் பழகிட்டேன். அவங்களுக்குமே அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. புதுசாக கமெண்ட்ல வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியல அது இதுன்னு ஒருத்தவங்களை கூப்பிட்றத வச்சுரா ரெஸ்பெக்ட்னு கிடையவே கிடையாது.
அதுவும் இல்லாம இன்னும் சொல்ல போனா இவங்கள வந்து நான் இவங்க இங்க இருக்காங்கல்ல, ஆமா இங்க இருக்காங்களோ அவங்கள ஆயான்னு தான் கூப்பிடுவேன்.
நம்ம வளர்ற சின்ன வயசுல எப்படி பழகணுமோ அது மாதிரி தான் இருக்க முடியும்.
ஏன்னா அவங்க கிட்ட நான் அந்த அளவுக்கு வச்சுக்கவே மாட்டேன், டிஸ்டன்ஸ் இருக்கு.
டிஸ்டன்ஸ் இருக்கு. ஒரு
அந்த பாட்டி இருக்கிறாங்களே என் மாமனாரோட அம்மா, அவங்க கிட்ட எனக்கு எந்த டிஸ்டன்ஸும் கிடையாது.
நீங்களுமே இப்போ ஒருத்தவங்க கூட புதுசாக பழகும் போது யோசிச்சு பாருங்களேன், ஏய் இங்கே வாடா அப்படின்னு ஒருத்தனை எடுத்துட்டு கூப்பிட முடியாது, இங்கே வாங்கலேன்.
ம். ஆமா ஆமா.
அதே நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இங்கே வாடா மச்சான் என்னடா பண்ற, அதுதான் அந்த டிஸ்டன்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதே நம்ம கூப்பிடுற அந்த வேர்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்.
ம். ஆமா. அவங்கள கேவின்னு கூப்பிடுறதுனால பாசம் இல்லாமல் இன்னும் சொல்ல போனா அவங்கள தான் ரொம்ப ரொம்ப உண்மையாவே அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க தான்.
ஆமாம்
ஏன்னா நான் என்ன பேசினாலும் நாங்க என்ன பேசினாலும் உடனே மறந்துட்டு அப்ப மன்னிச்சுட்டு எங்கள்கிட்ட அவங்க
ஆமாம், நான் திட்டிடுவோம், எங்களையும் திட்டுவோம், உங்களால் வேலையே இல்லை சும்மா இருக்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு இது நார்மலாக இருக்கும்.
எங்களையும் திட்டுவாங்க. அவங்க மேல தப்பு இருந்தா நாங்களும் திட்டுவோம். உடனே அதை இது மறந்துட்டு பேசுவாங்க.
அப்புறம் வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சத்தியமாக தப்பான அர்த்தத்தில் சொல்லவே இல்லைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நார்மல் டெலிவரி ஈஸின்னு சொல்லி நானே அவன் வாயை விட்டு மாட்டிட்டு தெரியாமல் நான் ஈஸின்னு சொல்லலை.
ம். ஆமா
இப்போது நார்மல் டெலிவரி பண்ணால் உடனே அவங்க ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே ரிக்கவர் ஆகிட்டு உடனே எந்திரிச்சு நடக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு பிறந்த உடனே வீல் சேர் தள்ளிட்டு வந்தாங்க உட்கார சொல்லி.
ஆமா ஆமா.
இல்லை நான் நடந்து தான் வருவேன், என்னால் அதில் உட்கார முடியல, எந்திரிச்சு நடந்தே தான் வந்தா.
அதுல உக்காந்து என்னால எந்திரிக்க முடியல.
ஆனால் ஆப்ரேஷன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்கிறது, எந்திரிச்சு நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டா.
நான் நடன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நீ தான் இன்னும் நடக்கவே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படியே சொல்லிட்டாங்களா இவனுக்கு. அதனால நான் என்ன சொல்லிட்டேன், ஓ இப்போ நார்மல் டெலிவரியை விட ஆப்ரேஷன் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் சொன்னேன்.
சுத்தமா சுத்தமா என்னால எந்திரிச்சு நடக்கவே முடியல.
அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா நார்மல் டெலிவரிக்கு அந்த அந்த இதுல இருந்தே நான் எந்திரிச்சு நேரா இறங்கி நடந்து தான் வந்தேன். ஏன்னா அப்ப எதுவுமே தெரிஞ்சுக்கல, நார்மலா தான் இருந்தேன். அந்த மீனிங்ல தான் அவர் சொன்னாரு.
நான் சொன்னது அது வேற.
இதுல என்னால எந்திரி எந்திரிங்கிறாங்க, என்னால எந்திரிக்கவே முடியல. உண்மையா நரக வேதனையெல்லாம் தாண்டி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் ஒரே ஒரு விஷயம் இருக்கு. திங்கக்கிழமை தையல் பிரிக்கணும். அந்த தையல் பிரிக்கும் போது வலி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா வலிக்காதுன்னு சொல்றாங்க.
அது வலிக்காது, எனக்கு தான் அந்த கையில் தையல் போட்டிருந்தாங்க, வலிக்காது.
இருந்தாலும் என்னால நம்ப முடியல. அது ஒரு பயமாவே இருக்கு.
அதே நேரமே உங்களோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், ஆப்ரேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது சொல்ல ஆரம்பித்தாலும் 1 மணி நேரம் பேசுவோம் உங்களுக்கு.
அது கண்டிப்பா
அது வீடியோ வேறு வீடியோவில் நான் போடுறேன், அதனால் இதில் வந்து வீடியோ போடல.
ஆமா கண்டிப்பா சொல்றேங்க. இவ்வளோ சின்ன வயசுல ஏன் பண்ணிக்கிட்டேன்னு கேக்குறாங்களா?
அது வந்து கேட்டிருந்தாங்க. முழுக்க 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 இந்த வீடியோ வந்து ஆப்ரேஷனை பற்றி தான்.
அதான் ஆல்ரெடி சொல்லியாச்சுல்ல.
ஏன் சின்ன வயசில் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டீங்க, அது மோஸ்ட்லியாக வந்து ஒரு 2 பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ பெண்கள் மேலேயே உங்கள் சுமையெல்லாம் திணிக்கிறீங்க, ஆண் ஆதிக்கம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியே.
அதெல்லாம் சொல்லி வச்சு உண்மையா நான் விருப்பப்பட்டு தான் பண்ணிக்கிட்டேன்.
ரெண்டாவது வந்து அதான் சின்ன வயசுல ஏன் பண்ணிக்கணும்னு காரணம்லாம் வேண்டாங்க. இதுக்கு மேலே அவளோட விருப்பம், நம்ம இதில் வந்து போய் கேட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா கஷ்டப்படுறது அவ
சில பேருக்கு வந்து 2 குழந்தைக்கு மேலே நிற்க ஆப்ரேஷனே பண்ணலனாலும் நிற்காது. சில பேர் எனக்கெல்லாம் தெரிஞ்ச வரைக்குமே இன்ன வரைக்குமே வயசாயுமே குழந்தை தங்கி எள்ளு சாப்பிட்றாங்க, அதை சாப்பிட்றாங்க, இதை சாப்பிட்றாங்க.
பாவம், அது அவள் பயப்படுறான் அந்த விஷயம்.
ஆப்ரேஷன் பண்ணி நம்ம உடம்பு சுத்தமாக போயிடும், கர்ப்பப்பை எடுக்கிற மாதிரி வரும் ஆப்ரேஷன் பண்ணி.
ஏன்னா எங்கள் தெரிஞ்ச அத்தையும் ஒருத்தவங்க வந்து புற்றுநோய் வந்து தான் செத்தாங்க.
ஆமாம்.
கர்ப்ப புற்றுநோய் வந்துருச்சு. இதனால் அடிக்கடி அபார்ஷன் பண்ணி அதனால் தாண்டி நிறைய பில்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல், ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி அது மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு நம்ம குழந்தைங்களும் ஒய்ஃபும் இப்போதைக்கு நல்லா இருந்தால் போதும். நம்மளே ஏற்கனவே பிச்சைக்கார நிலமையில இருக்கிறோம். நம்ம இதுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இல்லை சண்டையே வந்துச்சுங்க.
என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் இதனால வாக்குவாதமே பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னாரு. பண்ணவே கூடாது நீ அப்படின்னு நான் சொன்னேன். அவ்வளோ வலியிலையுமே நீ பார்த்துட்டு இப்படி சொல்றியே, டெலிவரி பெயின் அப்போ என் கூடவே இருந்தார்.
நான் சொன்ன அர்த்தம் வேறங்க,
அவன் எவ்வளோ பெயினில் இருந்தான், அப்போவுமே நீ இப்படி சொல்றியே, அடுத்து குழந்தெல்லாம் தங்குனா நான் என்ன பண்ணுவேன், திரும்ப என்னை ஒரு வலி அனுபவிக்க சொல்றியா அப்படின்னு கேட்டேன். உன் விருப்பம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரா. அதுக்கப்புறம் ஓகே பரவாயில்ல, 2 பிள்ளைங்க போதும் அப்படின்னு சொல்லி நானும் பண்ணிக்கிட்டேன்.
அப்புறம் பண்ணியாச்சு. எனக்கு ஆனால் கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக இருந்தது, இது எதுக்குடா அவசரப்பட்டோமோ போயிட்டோமோன்னு. அப்புறம் அவளோட விருப்பம், அவளுக்கு எதாக இருந்தாலும் பண்ணிக்கணும், நம்ம இதுக்கு மேலே தேவையில்லாத எதுவும் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு தான் அது முடிச்சாச்சுங்க.
எனக்கும்
இதுதான் காரணம், நான் ஆப்ரேஷன் பண்ணிக்காத காரணமும் பண்ண ஆப்ரேஷன் வந்து இதுதான். அப்புறம் வந்து ஒரு சிலர் சொன்னாங்க பார்த்தீங்களா இந்த மாதிரி கமெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து நான் இதில் பதில் சொல்லிட்டேன்.
உண்மையா சப்போர்ட்டிவா அவ்வளோ பேர் பேசுனீங்க.
ஏமா அவங்கள போய் எங்களுக்காக நிறைய பேர் நீங்கள் திட்டிருந்தீங்க, அது வரையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
அவங்க யாருமே முகத்தை காட்டுறவங்க இல்லை, அதுதான் விஷயம். நம்ம ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோன்னே அவங்களுக்கும் தெரியல. பிடிச்சா பார்க்குறோம், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கோம். அவங்கள பொறுத்த அளவுக்கு இவங்க நம்ம இதே ரோட்டில் ஒருத்தன் போனான்னா போய் திட்ட முடியாது, அவங்களால செருப்பு கட்டிட்டு காதுல அடிச்சு போடுவான். ஏதாவது தெருவில் திட்டினா என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, இழுத்து போட்டு மயிரை பிச்சுருவாங்க.
இந்த மாதிரி முகம் தெரியாத இடத்துல தான் பேச முடியுங்க.
பயம். அது பேசுறதுக்கு என்னங்க இருக்கு, திட்டுறதுக்கு என்ன இருக்கு?
ஆமா,
ஏன் பொழப்பு நான் வீடியோ போடுறேன், ஏன் பொழப்ப தானே நான் பாக்குறேன்.
பேசுறதும் அவங்களோட உரிமை, நீ ஏன் கேக்குற?
நீ உரிமை ஏன் என்ன பேசுற நீ? இப்போ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க இருக்கீங்க, என் வீடியோஸ் பாக்குறீங்க, என்னோட வியூஸ் என்ன சொல்றீங்க?
நீ வீடியோ, அதுக்கு நீ வீடியோவே போடக்கூடாது.
இந்த வீடியோல அது தப்பா இருக்குப்பா, இதை மாத்திக்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும்
உனக்கு ஏன்னா அதை விட்டு தேவையில்லாம அசிங்கமா திட்டுறீங்களா அதை பண்ணி, அதுக்கு என்ன வேலை இருக்கு? செய்யற வேலையில தப்பு இருந்தா அதை மாத்திக்கன்னு சொல்றீங்க. வேற யாரும் இவனுங்க வந்து வேற மாதிரி டைப்பு, இவனுங்க இந்த பொண்ணுங்க வேற மாதிரி டைப்பு. அதனாலதான் நம்ம வந்து இதுக்கு பதில் சொல்லாம நீங்க விட்டுட்டு போயிடலாம் அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். இருந்தாலும் இது வந்து அவங்க கேட்ட கேள்வி மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்குள்ளேயுமே இந்த சந்தேகம் இருந்திருக்கும். மெயினாக அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போகிறேன். ரெண்டாவது எனக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சது, இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன், அது உங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
பாய்ங்க பாய்ங்க.
பாய்ங்க.